Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal பயிற்சி ஏழு புள்ளி நான்குல ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். சீனு வீட்டின் மேல்நிலை நீர்த்தொட்டி உருளை வடிவில் உள்ளது. அதன் ஆரம் அறுபது சென்டிமீட்டர் மற்றும் உயரம் நூற்றி ஐந்து சென்டிமீட்டர். ரெண்டு மீட்டர் பெருக்கல் ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் பெருக்கல் ஒன்று மீட்டர் பரிமாணங்களை உடைய ஒரு கனசெவ்வக வடிவ கீழ்நிலை நீர்த்தொட்டியிலிருந்து நீர் உந்தப்பட்டு மேலேயுள்ள உருளை வடிவ தொட்டிக்கு முழுமையாக நிரப்பப்படுகிறது. தொடக்கத்தில் கீழ்த்தொட்டியில் நீர் முழுமையாக இருப்பதாக கருதுக. மேல்நிலை தொட்டிக்கு நீர் ஏற்றிய பிறகு மீதமுள்ள நீரின் கன அளவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு சீனு அப்படிங்கிறவருடைய வீட்டில் ரெண்டு நீர் தொட்டி இருக்குது. அதாவது மேலே மாடியில் ஒரு நீர் தொட்டி, கீழே ஒரு நீர் தொட்டி இருக்குது. அதில் மேலே இருக்கிற நீர் தொட்டியானது என்ன வடிவில் இருக்குது அப்படின்னா உருளை வடிவில் இருக்குது. கீழ்நிலை கீழ்த்தளத்தில் இருக்கக்கூடிய நீர் தொட்டியானது கன செவ்வக வடிவில் இருக்குது. ஸோ கனசெவ்வக வடிவ நீர்நிலை தொட்டி. ஸோ ரெண்டு தொட்டி இருக்கு. கீழே வந்து செவ கனசெவ்வக வடிவ தொட்டி, மேலே வந்து உருளை வடிவ தொட்டி. இந்த உருளை வடிவ தொட்டிக்கு ஆரம் கொடுத்துட்டாங்க அறுபது சென்டிமீட்டர். இதனுடைய உயரமும் நமக்கு கொடுத்துட்டாங்க நூற்றி ஐந்து சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கனசெவ்வக வடிவ தொட்டிக்கு இது வந்து நமக்கு நீளம், அகலம் மற்றும் இது உயரம். ஸோ நீளமானது ரெண்டு மீட்டர், அகலமானது ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர், உயரமானது ஒரு மீட்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. எல்லா அளவுகளுமே கொடுத்துட்டாங்க. முதல்ல கீழ்நிலை தொட்டியான கனசெவ்வக வடிவ தொட்டியில நீர் முழுமையாக நிரம்பி இருக்குது. இந்த உருளை வடிவ தொட்டி காலியாக இருக்குது. ஸோ இந்த கனசெவ்வக வடிவ தொட்டியிலிருந்து நீரை உருளை வடிவ தொட்டிக்கு நிரப்புறாங்க. இது நிரம்பியதுக்கு அப்புறமா மீதி கனசெவ்வக வடிவ தொட்டியில எவ்வளவு நீர் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? மீதமுள்ள நீரின் கன அளவு ஈக்குவல் டு கனசெவ்வக வடிவ தொட்டியின் கன அளவுல இருந்து இந்த உருளையின் கன அளவை கழிச்சிட்டோம்னா இங்க மீதி எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம் மீதமுள்ள நீரின் கன அளவு ஈக்குவல் டு கனசெவ்வக வடிவ தொட்டியின் கன அளவு மைனஸ் இந்த உருளையின் கன அளவு. ஸோ கனசெவ்வகத்தின் கன அளவுக்கு ஃபார்முலா தெரியும், L into B into H. உருளையின் கன அளவுக்கு pi R square H. So அனைத்து அள அளவுகளுமே நமக்கு தெரியும். அனைத்தையும் நம்ம பிரதியிடுறோம். நீளம், அகலம், இந்த உயரம் இதனுடைய மதிப்புகள் அனைத்தும் மீட்டர்ல இருக்கு. இது வந்து சென்டிமீட்டர்ல இருக்கு. ஏதேனும் ஒரு அலகுக்கு எல்லாத்தையுமே நம்ம மாத்தணும். ஸோ இதை மீட்டரை சென்டிமீட்டரா மாற்றும் போது நம்ம நூறால பெருக்குவோம். ஸோ ரெண்டு மீட்டர் ஈக்குவல் டு இரநூறு சென்டிமீட்டர். ரெண்டு பெருக்கல் நூறு இரநூறு. அதே மாதிரி ஒன்று புள்ளி ஐந்தை நூறால பெருக்கும்போது நமக்கு நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர்னு சொல்லி கிடைக்கும். இந்த ஒன்றை வந்து நூறால பெருக்கும்போது நூறு சென்டிமீட்டர்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இப்போ அனைத்து அலகுகளுமே சென்டிமீட்டர்ல இருக்கு. இந்த மதிப்புகளை நம்ம அப்படியே பிரதியிடலாம். நீளத்தின் மதிப்பானது இரநூறு, அகலத்தின் மதிப்பானது நூற்றி ஐம்பது, உயரத்தின் மதிப்பானது நூறு.
மைனஸ் பையுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரத்தின் மதிப்பு அறுபது. ஸோ அறுபது பெருக்கல் அறுபது ஆர் ஸ்கொயருன்றதுனால ஹெச்சின் மதிப்பு நூற்றி ஐந்து. ஸோ நூற்றி ஐந்தை நம்ம வகுக்கிறோம். ஒரே ஏழு மீதி மூன்று முப்பத்தி ஐந்து, ஐந்து ஏழா முப்பத்தி ஐந்து. ஸோ இப்போ அனைத்து எண்களையும் பெருக்கி எழுதலாம். இது ரெண்டையும் பெருக்கும்போது பதினைந்து பெருக்கல் ரெண்டு முப்பது, இங்கே ஒரு ரெண்டு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ, அடுத்து நூறால் பெருக்கும்போது இன்னும் ரெண்டு ஜீரோ ஆட் ஆகும். ஸோ இதுதான் நமக்கு இந்த எண்களின் பெருக்கற்பலன் முப்பது லட்சம் அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. மைனஸ் இங்கே வந்து ஆறு ஆறா முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறையும் பதினைந்தையும் பெருக்கலாம். ஆறஞ்சா முப்பதுக்கு ஜீரோ, மீதி மூன்று, ஐந்து மூன்றா பதினைந்து மூன்றும் பதினெட்டு, ஆறு மூன்று. ஸோ ஜீரோ பத்து பதினான்குக்கு நான்கு, மீதி ஒன்று ஐந்து, ஐநூற்றி நாற்பது. ஸோ இந்த ஐநூற்றி நாற்பது கூட இந்த இருபத்தி ரெண்டை பெருக்கணும். இங்கே ரெண்டு ஜீரோ நம்ம இன்னும் சேர்க்கலை. ஸோ ஜீரோ நான்கு ரெண்டா எட்டு, ஐந்து ரெண்டா பத்து, ஜீரோ நான்கு ரெண்டா எட்டு, ஐந்து ரெண்டா பத்து. ஸோ ஜீரோ எட்டு எட்டு ஒன்று ஒன்று. ஸோ இந்த அறுபதில் ரெண்டு அறுபதுலையுமே இருக்கக்கூடிய ஜீரோக்களையும் இங்கே சேர்க்குறோம். ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். இதெல்லாம் பெருக்கற்பலன் பதினோரு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. இப்போ இந்த முப்பது லட்சத்துலேருந்து பதினோரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தை நம்ம கழிக்கிறோம். கழிக்கும்போது zero minus zero, zero minus zero zero zero. இங்கே வந்து இங்கேருந்து நம்ம கடன் வாங்கும்போது இங்கே பத்தாகும். பத்து மைனஸ் எட்டு ரெண்டு, அப்போ இங்கே ஒன்பது இருக்கும். ஒன்பது மைனஸ் எட்டு ஒன்று, இங்கேயும் ஒன்பது தான் இருக்கும். ஒன்பது மைனஸ் ஒன்று எட்டு, இங்கே நமக்கு ரெண்டு இருக்கும். ஸோ ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. ஸோ நமக்கு பதினெட்டு லட்சத்து பனிரெண்டாயிரம். இது வந்து கன அளவுங்கிறதுனால கன சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அலகு கொடுத்துக்கிறோம். ஸோ நமக்கு கணக்கில் ஒரு கனசெவ்வக வடிவ தொட்டி கீழ்நிலை தொட்டியாக இருக்குது. இது முழுமையாக நீர் நிரம்பி இருக்குது. இந்த தொட்டியிலிருந்து மேலே இருக்கக்கூடிய ஒரு உருளை வடிவ தொட்டிக்கு நீரை நிரப்புறாங்க. ஸோ மீதி கனசெவ்வக வடிவ தொட்டியில எவ்வளவு நீர் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ மீதமுள்ள நீரின் கன அளவு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த பெரிய தொட்டியின் கன அளவான கனசெவ்வகத்தின் கன அளவிலிருந்து இந்த சிறிய தொட்டியான உருளையின் கன அளவை கழிக்கும் போது நமக்கு மீதமுள்ள நீரின் கன அளவு கிடைச்சிரும். ஸோ அனைத்து மதிப்புகளையும் சென்டிமீட்டருக்கு மாற்றி நம்ம பிரதியிடும் போது நமக்கு ஆன்சர் எப்படி கிடைச்சிருக்குது.